அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக, நல்ல சுகத்தோடு பலத்தோடு கூட இருக்கணும்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தினமும் ஒரு மூன்று அல்லது நான்கு நிமிடங்கள் மாத்திரம் வருகிற இந்த செய்தியை, குறுஞ்செய்தியை கேளுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஆண்டவருடைய வார்த்தைகளில், வசனத்தில் வல்லமை இருக்கிறது, அதில் ஜீவன் இருக்கிறது. அது அநேகருக்குள்ள அற்புதங்களை செய்து அநேகருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க, அநேகருடைய பாவ கட்டுகளிலிருந்து அவங்கள விடுதலையாக்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு இன்றைக்கும் வல்லமை உடையதாக இருக்கிறது. இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமம் புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். மோசே மரிக்கிற போது நூற்றி இருபது வயதாயிருந்தான். அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குன்றி போகவும் இல்லை என்று சொல்லுகிற அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். அருமையானவர்களே, யோசிச்சு பாருங்க. மோசே அவன் மரிக்கிறான், நூற்றி இருபது வயது. அவன் மரிக்கிற வரைக்கும் அவனுடைய கண்கள் இருளாகவில்லை, அவனுடைய பலன் குன்றி போகவில்லை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. மோசேயை ஆண்டவர் அழைத்த போது எண்பது வயது. அவன் மீதியான் தேசத்தில் நாற்பது ஆண்டுகள் இருக்கிறான், எகிப்தில் நாற்பது ஆண்டுகள் இருக்கிறான். அங்க ஆண்டவர் முச்செடியில ஆண்டவர் மோசேக்கு தரிசனமாகி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியாக ஒரு பெரிய பொறுப்பு ஆண்டவர் அன்றைக்கு மோசேயின் இடத்துல கொடுக்கிறார். மோசேயை கர்த்தர் பலப்படுத்துகிறார். எதற்காக என்று சொன்னால், அந்த இஸ்ரவேல் முழு ஜனங்களையும் வனாந்தரத்தில் நடத்தும்படியாக ஆண்டவர் மோசேயை தெரிந்து கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் நூற்றி இருபது வயது வரைக்கும் பலனோடு கூட இருந்தான். அவருடைய கண்கள் இருளடையவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருடைய பணிகளை செய்றீங்களா? ஆண்டவருக்கென்று நீங்க காரியங்களை செய்யும் போது ஆண்டவர் உங்களை பலப்படுத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்னைக்கு ஆண்டவரை விட்டு வழி விலகி போன ஏலியனுடைய கண்கள் இருள் அடைந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இருளில் இருக்கிற நம்மை ஆண்டவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறவர்களாய் இருக்கிறார். உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி கர்த்தருடைய வாசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய கண்களில ஆண்டவர் நல்ல தெளிவை, தெளிந்த புத்தியை தந்து நம்முடைய கண்களில பார்வைகளிலே ஆண்டவர் நல்ல தெளிவை தருகிறார். எப்போ தர்றான்னு சொன்னா, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நம்ம வரும்போது, ஆண்டவருடைய மகிமைக்குள்ள நம்ம வரும்போது, ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை மூடி மறைக்கும் போது ஆண்டவர் அற்புதமாக நம்மளை வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இதான் வசனம் சொல்கிறது, அவன் பலன் குன்றி போகவில்லை. எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை மாம்சம் பலவீனமானதுதான், ஆவியோ உற்சாகம் உள்ளது. இந்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது பலவீனப்பட்டிருக்கிறவங்களுடைய சரீரத்தை அவர் பலப்படுத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உடைய வாழ்க்கையில ஒரு அற்புதங்களை செய்ய ஆண்டவர் இன்றைக்கும் அற்புதமானவராக மகிமையானவராக இருக்கிறார். ஆகினால் ஆண்டவரே, உங்க மகிமையினால என்னை நிரப்புங்கப்பா, உங்க பிரசன்னத்தினால நிரப்புங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. நிச்சயமாகவே உங்களுடைய பலனை குன்றாதபடி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கண்கள் இருளடையாதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாத்து முடிவு பரியந்தம் உங்களை நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. ஆசீர்வாதமான இந்த நல்ல நாளிலும் கேட்ட அருமையான சத்திய வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களோடு கூட வருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.